இவ்வளவு பெரிய கார் வாங்கிட்டானு அந்த வயித்தை எரியும் பொழுது என்ன ஆகுது? அது ஒரு துவாவாயிடுது. அந்த துவாவால ஏத்துக்கிட்டான்னு வைங்க, ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் சொல்ற துவாக்கள் அங்கீகரிக்கப்பட்டுரும். கண்ணால பாக்குறதுனால எல்லாம் ஒண்ணு வந்துடாது. கண்ணால பார்த்து விட்டு அவன் வயிறு எரியும்ல, அந்த வயிறு எரியறதை தான் கண்டிஷ்டிங்கிறாங்க. அதுக்குதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து ஜிப்ரீல் செய்யும் பொழுது பொறாமக்காரனுடைய தீங்கை விட்டும் கண்ணை விட்டும் சொல்றாங்க. பொறாமையினாலே நோய் வரும்னு விளங்குது, பொறாமையினாலே கேடு வரும்னு விளங்குது. அவன் நேரடியா வந்து நம்மளை குத்துவான் வெட்டுவான், அது ஒரு கேடு. அது இல்லாம பொறாமையில என்ன பண்ணுவான்னா ஏங்குவான், பொறாமையில வயித்தெறிவான். இந்த வயித்தெரிச்சலும் கூட என்ன செய்யும்? நம்மளை வீழ்த்திரும். அப்ப வயித்தெரியாத அளவுக்கு நம்முடைய அணுகுமுறையை வச்சுக்கணும். ஒரு பெரிய கோடீஸ்வரன் பக்கத்துல ஏழை வீட்டுக்காரன் இருக்கிறான், அவனுக்கு ஒரு 1/4 கிலோ கறி வாங்கி கொடுத்தா பொறாமப்பட மாட்டான்ல அவன். நீ 5 கிலோ கறி வாங்கி திங்கும் பொழுது பக்கத்து வீட்டுக்காரனு ஒரு 1/4 கிலோ கொடுத்து விட்டு பாத்தீங்கன்னா அவன் சந்தோஷமாயிரும், பொறாமப்பட மாட்டான். நீ கொடுக்கலன்னு வைவன், வர்ற வாசம் மூக்க தொடக்கி இப்படி திங்கிறாங்க. அதுல என்ன இருக்குது? அல்லாட்ட ஒரு பிரார்த்தனை இருக்கா இல்லையா? யாரில் இந்த மாதிரி திங்கிறாங்க கேட்க மாட்டேன், எனக்கு இல்லையே, இவனுக்கு மட்டும் கொடுத்துட்டியே, இவனுக்கு ஏதாவது பண்ணுன்ற ஒரு அர்த்தம் இருக்குது. அதனாலதான் பாதிக்குது. கண்ணுல இருந்து ஒரு சக்தி வந்தெல்லாம் பாதிக்கல. அது பாதிக்கிற காரணம் என்னன்னு கேட்டா ஹசது தான் காரணம், பொறாம தான் காரணம், வயித்தெரிச்சல் தான் காரணம் அப்படிங்கிறது இந்த முஸ்லீமுடைய Hadhees ல இருக்கிறது. அதனால பொறாம நம்ம படவும் கூடாது, பொறாமைக்காரருடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டு இருக்கணும். ஆனா ரெண்டே ரெண்டு விஷயத்துல பொறாமப்படலாம். பொறாமப்படுறது என்ன செய்யலாம்? ரெண்டு விஷயத்துல பொறாமப்படலாம். எது ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா ஹசத இல்லா ஃபீ இஸ்னைனி, ரெண்டு விஷயங்களை தவிர வேற எதுக்கும் பொறாமப்படாதீங்க. ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டா, ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹு மாலன் ஃபஸல்லத அலா ஹல்கத்திஹி ஃபில் ஹக்கி, ஒரு மனுஷனுக்கு அல்லாஹ் செல்வத்தை வாரி வழங்கி இருக்கிறான், அதுல பொறாமப்படக்கூடாதான். அந்த செல்வத்தை அவன் நல்ல வழியில் வாரி வாரி அள்ளி கொடுக்கிறான், அதுல பொறாமப்படணும். அல்லாஹ் இப்படி அள்ளி கொடுக்குறான், எனக்கும் கொடுவேன், நான் அள்ளி கொடுக்குறேன், அதை அள்ளி கொடுக்கறதுக்கு பொறாமப்படணுமா? காசு வேணும்னு பொறாமப்படக்கூடாது. பணக்காரனை பார்த்து பொறாமப்படக்கூடாதான். பணக்காரனா இருந்து அவன் பாட்டுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறான், யாரு போனாலும் வேண்டி கொடுத்துட்டு இருக்கான், வீடு வீடு கட்டி கொடுத்துட்றான், தொழிலுக்கு இந்த 10,000 ரூபாங்கிறான், இந்த 1 லட்சங்கிறான், கொடுக்கறத பார்த்தா நன்மையை கொள்ளையடிக்கிறான் பயங்கரமா. இப்படி ஒருத்தனை நீங்கள் கண்டால் அந்த பணக்காரன் மேல பொறாமப்படுங்க. அவன் நல்ல உலகத்துல ஜாலியா இருந்தா அவனை பார்த்து பொறாமப்படாதீங்க. அவன் கஞ்சனா இருந்தா பொறாமப்படாதீங்க. அவன் அளவுக்கு நல்ல பில்டிங் கட்டி பொறாமப்படாதீங்க. மக்களுக்கு வாரி வாரி வழங்கினால் அதில் பொறாமைப்பட்டால் என்ன அர்த்தம்? நானும் கொடுப்பேன்றதுக்கு அர்த்தம். நான் அந்த மாதிரி என்ன கொடுக்க மாட்டியா, நான் அள்ளி கொடுப்பனே, நானும் மறுமையில் நன்மை அடைவனே. இப்படி பொறாமைப்படுவதற்கு நல்ல செல்வந்தர்களை பார்த்து, அடுத்தவருக்கு வாரி வாரி வழங்குகிற செல்வந்தர்களை பார்த்து நாம பொறாமைப்படுறது மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஒண்ணு. இரண்டாவது வந்து ஒரு ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹுல் ஹிக்மத்தை, ஒரு மனுஷனுக்கு அல்லாஹ் ஞானத்தை கொடுத்திருக்கிறான், அறிவை. அந்த அறிவை கொண்டு போகவோ யக்லி பிஹா அல்லிமுஹா, அவன் அதை கொண்டு தீர்ப்பளிக்கிறான், மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறான், போதனை செய்கிறான். அதை பார்த்துட்டு அல்லாஹ் எனக்கு இது மாதிரி கொடுவேன், நானும் இது மாதிரி சொல்லணும், நானும் இது மாதிரி அடுத்த ஆளுக்கு சொல்லி நன்மையை பெறணும், இப்படி பொறாமப்படுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அது அறிவுல பொறாமப்படக்கூடாது, அறிவை சொல்லிக் கொடுக்கறதுல பொறாமப்படணும். காசுல பொறாமப்படக்கூடாது, காசை வழங்குறதுல பொறாமப்படணும். ஒரு மனிதன் வந்து காசை இவனுக்கு கொடுத்துட்டியே இவனுக்கு இல்லாம ஆக்கிறேன், அதுக்கு பேர் அது கூடாது. என்ன செய்யணும்? அந்த மாதிரி எனக்கும் கூட அல்ல, நானும் அது மாதிரி வாரி வாரி வழங்குறேன், எனக்கு அது மாதிரி அறிவை கொடு, நானும் போய் பிரச்சாரம் பண்றேன், மக்களுக்கு எடுத்து சொல்றேன், இப்படி சொல்லலாம் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி புகாரியில 71, 1320, 4637, 4638, 6608, 6691, 6772, 6874, 6975, இவ்வளவு Hadhees கள்லையும் ரெண்டு விஷயங்களில் பொறாமப்படலாம் இருக்கிறது. ஆக இது மின்சரி ஹாசின் இதா ஹசதோட இந்த ரெண்டு சூறாவுடைய விளக்கம் முடிஞ்சிருச்சு. திருப்பி ஒருக்கா அப்படி தொகுத்து பார்த்துக்கணும். முதல்ல என்ன பண்றோம்? குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள். 114வது சூரா நாஸ். அஊது பிரப்பின் நாஸ், மனிதர்களுடைய ரப்பிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லு. நம்மள அல்லாஹ் சொல்ல சொல்றான். எப்படி சொல்ல சொல்றான்? அஊது பிரப்பின் நாஸ், மனிதர்களுடைய ரப்பிடத்தில், ரப்புன்னா படைத்து பராமரிக்கிறவன், படைத்து பராமரிக்கிறவனிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். மலிக்கின் நாஸ், மனிதர்களுடைய சக்கரவர்த்தி ராஜா. மனிதர்களுக்கெல்லாம் அரசன் யாருன்னா அவன் தானே. ஒரு நாட்டுக்கு ஒரு பகுதிக்கு ஒருத்தன் அரசனா இருக்கலாம், டோட்டல் மனிதனுக்கு அரசன் யாருன்னா அவன் தான். மனிதர்களுடைய அரசனாக மலிக்காக இருக்கிறவன்ட்ட நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இலாஹின் நாஸ், மனிதர்களுடைய வணக்கங்களுக்கெல்லாம் உரியவன் அவன் தான். இலாஹ்னா வணக்கத்திற்குரியவன், லா இலாஹன்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிரங்கிறீங்கல்ல, இலாஹுக்கு அர்த்தம் வணக்கத்துக்குரியவன். இலாஹின் நாஸ், மனிதர்களுடைய வணக்கங்களுக்கெல்லாம் உரிமையாளனாக இருக்கிற அவன்கிட்ட பாதுகாப்பு தேடுறான். அல்லாட்ட பாதுகாப்பு தேடும் பொழுது மூணு சிவத்தை அல்லாஹ் சொல்ல சொல்றான். ஒண்ணு வந்து என்னை ரப்புன் நாஸ்னு ஒத்துக்க, உன்னை படைச்சு பராமரிச்சது நான் தான், உனக்கு ராஜா நான் தான், உன்னுடைய வணக்கத்துக்கெல்லாம் சொந்தக்காரன் நான் தான். இப்படிப்பட்ட அல்லாவிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வசுவாஸ், தீய எண்ணங்களை உண்டாக்குபவனுடைய தீங்கை விட்டும். அல் ஹன்னாஸ், மறைமுகமாக இருந்து கொண்டு தீய எண்ணங்களை உண்டாக்குறது, நேருக்கு நேரம் வந்து அட்டாக் பண்ணாம மறைமுகமாக இருந்து கொண்டு, ஹன்னாஸ்னா மறைஞ்சுக்கிட்டு நமக்கு தெரியாமல் இருந்து கொண்டு தீய எண்ணங்களை உண்டாக்குபவனுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லது யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மனிதர்களுடைய உள்ளங்களிலே தப்பான எண்ணங்களை போடுவார்களே அந்த தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். மினல் ஜின்னத்தி ஒன்னாஸ், இப்படி செய்யக்கூடியவங்க மனுஷன்ல இருக்கிறாங்க, சைத்தான்ல இருக்கிறாங்க. மனுஷன்ல இருந்து தீய எண்ணங்களை போட்டாலும் அதுல இருந்து என்னை காப்பாத்திரு, சைத்தான் வந்து தீய எண்ணங்களை எனக்கு போட்டாலும் அதுல இருந்து காப்பாத்திரு என்று இப்படி ஒரு பாதுகாப்பை அல்லாஹ் தேட சொல்லி 114வது சூறாவில் நமக்கு கட்டளை எடுக்கிறான். 113வது சூறாவில் என்ன பண்றான்னு கேட்டா, குல் அஊது பிரப்பில் ஃபலக், வெளிச்சத்தினுடைய அதிகாலையுடைய விடியற்காலையுடைய இறைவனிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். வெளிச்சத்துக்கு அவன் தான் சொந்தக்காரன். அவன் நினைச்சாண்டா சூரியனை உதிக்காம ஆக்கிவிட்டான்னா இருட்டு தான் எப்ப பார்த்தாலும். அந்த வெளிச்சத்துக்கு அவன் சொந்தக்காரனா இருக்கிறதுனால வெளிச்சத்தின் அதிபதியாக இருக்கிறவனிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். மின் சர்ரி மா ஹலக், அவன் படைத்திருக்கிற எல்லா பொருள்களுடைய தீங்குகளை விட்டும். அவன் எதை படைச்சாலும் அது தீங்கு இருக்கிறது. சோத்துல தீங்கு இருக்கு, பிரியாணில தீங்கு இருக்குது, இதுல தீங்கு இருக்குது, நல்லதும் இருக்குது. தீங்கு மட்டும் எனக்கு வரக்கூடாது, நல்லதா வந்துகிட்டு இருக்கணும். அப்ப எப்படி எல்லாம் தீங்குன்னு விளக்கி இருக்கிறோம். அவன் படைத்திருக்கிற படைப்புகளுடைய அனைத்து தீங்குகளை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். ஒமின் ஷர்ரி காசிகின் இதா வகப், இருள் வந்து சூழ்ந்து கொள்ளும் பொழுது ஏற்படுகிற தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லது சந்திரனுக்கு கிரகணம் ஏற்படும் பொழுது, ரெண்டு அர்த்தம் அதுக்கு இருக்கிறது, ஏற்படுகிற தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். மூணாவது பாதுகாப்பு ஒமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத், தலைமாட்டில் உட்கார்ந்து முடிச்சு போட்டுக்கிட்டு எந்திரிக்க விடாம ஆக்குறான முடிச்சுகளில் ஊதுறான அந்த சைத்தான்களுடைய தீங்குகளை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்து ஒரு தீங்கு பாதுகாப்பு தர்றோம், ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமை கொள்ளும் பொழுது ஒரு பொறாமைக்காரனால் என்ன தீங்கு ஏற்படுமோ அதுல இருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் நல்லா என்று நீ சொல்லு நல்லா நமக்கு ஆர்டர் பண்றான். குல் சொல்லுங்கிறான். இதை நம்ம ஒவ்வொரு நாளும் இரவுல படுக்கைக்கு செல்லும் போது சொல்லிக் கொண்டோமையானால், துன்பங்கள் வரும் பொழுதெல்லாம் சொல்லிக் கொண்டோமையானால், இந்த கேடுகள்ல எந்த கேடாவது நமக்கு வருதுன்னு நினைக்கும் போதெல்லாம் சொல்லலாம். நீங்க எவனோ பொறாமப்பட்டான், ஏதோ பொறாமையினால் நமக்கு ஏதோ பண்ணிடுவான்னு பயம் வருதா, ரெண்டு சொல்றாங்க ஒதுக்கிறங்க. எவனோ நமக்கு வந்து தப்பான எண்ணத்தை போடுறாங்க, சினிமாவுக்கு போலாமா ஊசலாட்டம் வருது, அப்ப சைத்தான் வந்து உள்ள நுழைஞ்சு ஊசலா கெட்ட எண்ணத்தை போடுறான்னு தெரியுதா, உடனே இந்த ரெண்டு சுறா போதுங்க. அப்ப இந்த மாதிரி தீங்குகள்லாம் எப்ப இருட்டு வந்துச்சு பயம், திடீர்னு கரண்ட் போச்சு பயந்துருவீங்க, ஏதாவது ஆயிரம்னு நினைக்கிறீங்களா? உள்ள ஃபலக்குன்னு சொல்லி பாருங்க, வெளிச்சத்தினுடைய இறைவன் பாதுகாப்பு தேடுங்க. இருட்டுனால வரக்கூடிய இருட்டை கண்டு தானே பேய் பிசாசு நம்புறீங்க, வெளிச்சமா தான் நம்ப மாட்டீங்கல்ல. திடீர்னு இருட்டாயிடுச்சா அப்ப நீங்க என்ன செய்யணும், உடனே பாதுகாப்பு. இந்த சூறாவுல சொல்லப்பட்ட விஷயங்களை எல்லாம் நீங்க சந்திக்கும் பொழுது, கெட்ட எண்ணம் வரும் பொழுது, இருட்டை காணும் பொழுது, கிரகணம் ஏற்படும் பொழுது, சைத்தான் நம்மளை வீழ்த்துருவான்னு நினைக்கும் பொழுது, பொறாமப்படுவான்னு நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த ரெண்டு அத்தியாயங்களை ஓதி பாதுகாப்பு தேடிக்கொள்ளணுங்கிற இரண்டு கவசங்களாக இந்த ரெண்டு சூறாக்களையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த ரெண்டு சூறாக்களையும் அது மாதிரி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு அடுத்தபடியாக சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய 112வது சூரா, Quran இல் மூன்றில் ஒன்று ஒன் தேடுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சூரத்துல் இஹ்லாஸ் வந்து சுலுசுல் Quran, மொத்த Quran ல மூணுல ஒண்ணுங்கிறாங்க. அவ்வளவு பெரிய சிறப்பு உரிய அந்த அத்தியாயத்துல நல்ல அம்சங்கள்லாம் அடங்கி இருக்கிறது. அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்துல இருந்து என்ன செய்வோம், 112வது இதை பார்ப்போம்.